ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதமானது துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, மேலும் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள், எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம், இப்படி நிறைய விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. துலாம் ராசி ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடியது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே நேர்மை, உண்மை, நீதி அப்படின்னு போகக்கூடியவர்கள். சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களை உடைய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுதுன்னா அது கிரக நிலைகளின் மூலமாக மட்டும்தான். ஏன்னா கிரகநிலைகள் மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே மாற்றங்களை அவங்க சந்திப்பாங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு சில கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லாத சமயத்தில் நிறைய பிரச்சனைகள், நிறைய ஆபத்துக்கள், நிறைய விபத்துக்கள் இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே நமக்கு நேரம் சரியாக இருக்குது அப்படின்னா எந்த விதமான ஆபத்துக்கள் வருவதாக இருந்தாலுமே கூட அதிலிருந்து நீங்கள் விலகிடுவீங்க. ஸோ இது மாதிரி தான் கிரக சூழ்நிலைகளானது நமக்கு உதவி செய்துட்டு இருக்குது. இந்த ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா கண்டிப்பாக யாராலையுமே அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சிக்கவே முடியாதுங்க. ஸோ அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஜோதிடத்தில் துளாராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல, அதாவது உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமாக வந்திருக்கிறாருங்க. அடுத்ததாக ராகு 9வது இடத்துல, 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், அங்கே இருக்கிறாரு. அடுத்ததாக புதன், குரு, சுக்கிரன் இவங்க எல்லாருமே 9வது இடத்துல தான் இருக்க போகிறாங்க. சூரியன் 10வது இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. கேது 11வது இடத்துல லாபஸ்தானத்தில் இருப்பார். சந்திரன் மற்றும் செவ்வாய் 12வது இடத்துல, அதாவது விரயஸ்தானத்தில் இருக்க போகிறாங்க. ஸோ இந்த டைமில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. 17ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்துக்கு வராரு. 21ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 25ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள். இதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம் துளாராசிக்காரங்களுக்கு. ஸோ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல திருப்பங்களானது கிடைக்க போகுது.
எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளால். ஏன்னா லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. கேது பகவான் லாபத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பயணங்கள் வந்து இருக்கும் தான். ஆனால் அந்த பயணத்தின் மூலமாக நல்ல லாபமும் கிடைக்கும். அதனால் நீங்கள் பயணம் பண்ணுறதை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒருத்தங்க கூட கூட நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து போகலாம். பயணங்கள் அதிகமாக இருக்கே அப்படின்னு நினச்சலாம் கவலைப்படாதீங்க. ஸோ நிறைய காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகளை வந்து கொடுக்க போகுது. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் கடவுளே இல்லை, என்னைய வந்து கஷ்டத்தில் வந்து ஆழ்த்திட்ட, நீலாம் இருக்கியா இல்லையா அப்படின்னு கூட ரொம்ப வந்து மன விரக்தியில் வந்து இருந்திருக்கக்கூடிய துளாராசிக்காரங்கெல்லாம் இப்போ ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நான் இருக்கேன், நான் தான் உன்னை வழிநடத்திட்டு இருக்கேன் அப்படின்றத காட்டுற மாதிரி அந்த கடவுள் வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. ஸோ அதை நீங்கள் பார்த்து இதுக்கு மேலே உங்களுடைய மனநிலையில் நல்ல மாற்றத்தை வந்து உண்டு பண்ணுவீங்க. கட்டாயமாக அது வந்து நடக்க போகுதுங்க. ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மன தைரியமும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். புத்தியில் ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம இவ்வளோ நாளாக இப்படி இருந்துட்டோம், இதுக்கு மேலே இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவே வந்து கிடைக்க போகுது. நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க. தொழில் வியாபாரம் நடக்கிறவங்களாம் பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா ரொம்ப திருப்திகரமாக நடக்க போகுது. தொழில் தொடர்பான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்குது. அதனால் நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இருக்கீங்க. துளாராசிக்காரங்க இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. ஒருவேளை வியாபாரம் தொழிலெலாம் நான் செய்யலைங்க, நான் உத்தியோகத்தில் தான் இருக்கேன், என் உத்தியோகம் எப்படி இருக்கும், ரொம்ப வருஷமாக நான் இதே வேலை தான் செய்துட்ருக்கேன், இதே ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன், எனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு காலங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் முன்னேற்றம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வந்து கிடைக்க போகுது. குடும்பத்துலேயும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நிலை தான் வந்து இருக்க போகுது. அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடியது தான். அது அன்றாடம் வந்து ஏற்படக்கூடிய ஒன்று. அதெல்லாம் வந்து பெருசுப்படுத்திக்காதீங்க. இந்த கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தான். அதனால் நீங்கள் வந்து இதுதான் நம்மளுக்கு மட்டும்தான் நடக்குதா அப்படின்லாம் வந்து யோசிக்காதீங்க. குடும்பம்னு இருந்தால் அது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனாலுமே கூட இந்த டைமில் உங்களுக்கு அதுலேயும் கூட நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவங்க கோபப்பட்டாலுமே கூட நீங்கள் கோபப்படாதீங்க. ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நமக்கு ரொம்ப நல்லது. அது நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா முதல்ல வந்து பக்கத்து வீட்டுக்காரன் தான் வருவோம், அதுக்கப்புறம் தான் ரத்த சொந்தங்களே வந்து சேருவாங்க. அதனால தான் பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட எப்போதும் பகைமை இருக்கக்கூடாது, அவங்கக்கிட்ட வந்து நல்லபடியான ஒரு நட்புறவோடு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு காரணம் இதுதான். பெரியவங்கள்லாம் சண்டையில் இருக்காங்க, பேசிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக அதே விஷயத்த குழந்தைகளுக்கும் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ குழந்தைகளுடைய மனசுலேயும் அந்த தவறான ஒரு விஷயத்தை வந்து பழக்கி கொடுக்கும் பொழுது அவங்க வந்து அந்த வயசில் கற்றுக்கக்கூடியதை பின்னாடி வரைக்குமே ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸோ நமக்கு எல்லாரும் வேணும், எல்லாத்தையும் வந்து அனுசரித்து போகணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை வந்து வளர்த்து கொடுங்க. பிள்ளைகளுடைய மனசில் இந்த மாதிரியான தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் விதைக்காதீங்க. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் சொல்லணும். ஏன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. குறிப்பாக பெண்களுக்கு மனம் சந்தோஷப்படக்கூடிய செயல்பாடுகள் நடக்கும், நிறைய காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும், நிறைய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. அரசியல்வாதிகள்லாம் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் ஒதுங்கியே இருந்துக்கோங்க. ஏன்னா பிரச்சனைகளில் நீங்கள் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கோங்க. அந்த இடத்துல நம்ம இருப்பது தவறானது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே நம்ம இருக்கக்கூடாது, ஒதுங்கிக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்போ தான் உங்களுடைய பெயர், புகழ் இதெல்லாமே வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து கெட்டு போகிற மாதிரி நடந்துக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். ஸோ அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய துளாராசி நேயர்கள், ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சாதகமாக இருக்க போகுது. புதிய நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் நல்லா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தாங்க, கவலைப்படாதீங்க. கல்வி பயிலக்கூடிய துளாராசியுடைய மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களுடைய மத்தியிலையும் உங்களுக்கு மதிப்பு எல்லாமே வந்து அதிகமாக தான் ஆகுமே தவிர எந்த விதமான நிலையும் வந்து உங்களுக்கு மோசமடையாது. தொழில் வியாபாரம் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க சூப்பராக இருக்க போகுது. எனக்கு இன்ன வரைக்கும் வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய துளாராசி நேயர்கள் கூட இப்போ எனக்கு வேலை கிடைச்சிருக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பாக கிரக நிலைகள் மாறும் பொழுது இது விஷயம் நிச்சயம் நடக்கும். ஸோ துளாராசிக்காரங்களாம் வேலைக்காக முயற்சி செய்யுங்க. இந்த டைமில் உங்களுக்கு அருமையான வேலைவாய்ப்பு காத்துட்ருக்கு. வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் நிதி நிலைமையும் உங்களுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. கொஞ்சம் மட்டும் சிக்கனமாக இருந்துக்கோங்க. சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக எதிர்காலத்துக்கு இது முக்கியமானது. சிக்கனமாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. குடும்பமும் அப்படிதாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு அப்பப்போ வந்தாலுமே கூட அது உடனடியாக வந்து சரியாகக்கூடியது தான். அதை நீங்கள் பெருசுப்படுத்திட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை எல்லாத்தையுமே நீங்கள் அனுசரித்து போங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் எப்போதுமே வந்து கவனமாக இருக்கணும். கவனத்தை வந்து சிதற விடக்கூடாது. ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவ்வளவு சிறப்புகளும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய மாற்றங்கள் உறுதியாக இருக்குங்க. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் மட்டும் நீங்கள் இருந்துட்டு வாங்க போதும். அதுவே உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். கால நேரங்களானது மாறினாலுமே கூட நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக வந்து கிடைக்க போகுது அப்படின்ற நம்பிக்கை வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. ஸோ இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்களை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள் ஆனது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து உறுதியோடு வந்து காத்துருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா குரு பகவானும் மகாலட்சுமி தாயாரும் தான். மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் அத்தனையும் வந்து தீரும். செல்வ செழிப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் மனம் உருகி மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஸோ துளாராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அதை வந்து செய்யுங்க. கடன் பிரச்சனை நிச்சயம் தீரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமைகளை வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமிக்கு உரிய மந்திரங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து 3 முறை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.